விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் தற்பொழுது முதலிடத்தில் இருக்கும் சீரியல் சிறகடிக்கும் ஆசை. இதில் நடிக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் யதார்த்தமான நடிப்பையும் மக்களை கவரக்கூடிய கதையும் இருப்பதால் இதற்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் குவிந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த நாடகத்தில் தற்பொழுது கதையின் திருப்பமாக ரீஎன்ட்ரி கொடுத்திருப்பது jeeva. அதாவது முதலில் manojுக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்ட நிலையில் இவர்கள் இருவரும் சேர்ந்து கனடாவில் செட்டில் ஆகிவிடலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக வீட்டுக்கு தெரியாமல் மக்கு manoj இருபத்தி ஏழு லட்சம் பணத்தை எடுத்து jeevaவிடம் கொடுத்து விட்டார். உடனே jeeva இதுதான் சான்ஸ் என்று அந்த பணத்தை தனியாக சுருட்டி கொண்டு கனடாவிற்கு போய்விட்டார். தற்பொழுது இந்த பணம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று manojஐ ஏமாற்றி கல்யாணம் பண்ண rohini jeevaவை தேடிக்கொண்டு அழைக்கிறார். அதன் வாயிலாக கனடா ரிட்டர்ன் ஆன jeeva Dora Bujji மாதிரி கெட்டப்பில் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் இவரை வைத்து கதை தற்பொழுது விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் நகர்ந்து வருகிறது. அப்படிப்பட்ட jeevaவின் பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். அதாவது இவருடைய பெயர் atchaya bharathi, சொந்த ஊர் ஓசூர். கல்லூரி படிப்பை சென்னையில் முடித்து இவருக்கு சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் வீட்டில் பெற்றோர்கள் சம்மதம் கொடுக்காததால் இன்டீரியர் டிசைனிங் வேலையை பார்ப்பதற்காக பெங்களூரில் மூன்று வருடமாக வேலை பார்த்திருக்கிறார். அந்த வகையில் மீண்டும் பெற்றோர்களிடம் பிடிவாதமாக பேசி புரிய வைத்து தற்போது சீரியலில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். அப்பொழுது இவருக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு தான் sendhoora poovae சீரியலில் ஹீரோயினுக்கு தோழியாக நடித்திருக்கிறார். அதன் பின் இப்பொழுது ponni சீரியலில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து siragadikkum Aasai, muthuazhagu மற்றும் சின்ன மருமகள் போன்ற சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்டீரியர் டிசைனிங் வேலையை பார்க்கும் பொழுது இவருக்கு மாதம் முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி நாற்பதாயிரம் வரை சம்பளமாக கிடைத்தது. ஆனால் தற்பொழுது சீரியல் நடிக்க வந்த பிறகு ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்று வருகிறார். மேலும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் மூலம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகி வருகிறார். இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய எந்த கதாபாத்திரத்தையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நடித்துக் கொண்டே இருப்பேன் என்றும் கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.